தொன்று திகழ்ந்தனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய் எனும் என் தமிழ் தாயை வணங்கி அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். எந்த வீட்டில் ஒரு பெண் கொண்டாடப்படவில்லையோ அந்த வீடும் பாழ் அந்த நாடும் பாழ் என்கிறார் எம் விவேகானந்தர். எனவே பெண் என்பவள் தனது வீட்டை மட்டும் காக்கும் காவலாளியாக மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தை காக்கும் காவலாளியாக இருக்க வேண்டும் என எண்ணியவர் எம் பாரதி. எனவே புதுமை பெண் என்பவள் நம் பார்வையில் விண்வெளி ஓட்டுபவளாகவும் அல்லது எதையோ சாதித்தவளாகவும் மட்டுமே நம் பார்வையில் புதுமை பெண்ணாக கருதப்படுகிறார். ஆனால் புதுமை பெண் என்பவள் நம் அன்றாடம் நம் அருகில் பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பெண்மணியும் என்பதை நான் இன்று பேச வந்துள்ளேன். ஒரு பட்டுப்புழு ஒரு கூட்டில் வளர்வது போல தாயினுடைய கருவறையில் 10 மாதம் இருந்து இந்த உலகத்தை பார்க்கும் ஒவ்வொரு பெண்மணியும் இந்த உலகத்தின் ஒரு புதுமை பெண்தான். ஆண் பிள்ளையாக இருந்தால் வைத்துக் கொள்வோம், பெண் பிள்ளையாக இருந்தால் வீசி விடுவோம் என இந்த சமூகம் கூறிய போதிலும் என் பிள்ளையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறும் ஒவ்வொரு பெண்மணியும் இந்த உலகத்தின் புதுமை பெண்தான். தனது 5வது வயதில் எதையோ ஒன்று சாதிக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடன் பள்ளி சீருடை அணிந்து கொண்டு பள்ளிக்கு செல்லும் ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்தின் புதுமை பெண்தான். 12வது வயதில் தன்னை ஒரு மூலையில் உட்கார வைத்து குடிசை கட்டி அதில் உட்கார வைத்து அங்கு பார்க்காதே, இங்கு பார்க்காதே, அவரிடம் பேசாதே, வெளியில் செல்லாதே என்று இந்த உலகம் 1000 சட்டங்கள் போட்ட போதிலும் இன்று கல்லூரி படிப்பு வரை வந்து புதுமை திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வரும் அனைத்து பெண்களும் இன்று புதுமை பெண்கள் தான். திருமணத்திற்கு பிறகும் தான் ஒருவரை சார்ந்திருக்க கூடாது என்பதற்காக திருமணத்திற்கு பிறகு அரசு வேலைவாய்ப்புக்கு செல்லும் ஒவ்வொரு பெண்மணியும் இந்த உலகத்தின் புதுமை பெண்தான். விலகு வீட்டில் ஒரு பொந்தில் வளர்வதை வீரப்பெண்கள் விரைவில் ஒழிப்பராம். எனவே தனக்கு படிப்பு இல்லை என்பதற்காக துவண்டு போகாமல் தனது கைத்தொழிலை வைத்து குடும்பத்தை காப்பாற்றும் ஒவ்வொரு பெண்மணியும் இந்த உலகத்தின் புதுமை பெண்தான். இந்த உலகத்தின் மிக சிறந்த கொடிய தொழில் எது தெரியுமா? மனிதனுடைய கழிவுகளை மனிதனே அகற்றுவது. அத்தகைய பணியை செய்யும் ஒவ்வொரு பெண்மணியும் இந்த உலகத்தின் புதுமை பெண்தான். மாமியார் ஒரு பக்கம் இடித்தாலும் நாத்தனார் ஒரு பக்கம் அடித்தாலும் தன் பணியை நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் என்று தன் பாதையில் சென்று கொண்டிருக்கும் ஒவ்வொரு பெண்மணியும் இந்த உலகத்தின் புதுமை பெண்தான். ஏன் தன்னுடைய தாய் இல்லாத குழந்தைகளுக்கு தாயாக இருந்து காக்கும் தள்ளாடும் கிழவியும் இந்த உலகத்தின் புதுமை பெண்தான். எனவே இங்கு ஆண் பெண் பாரபட்சம் பார்ப்பது மட்டுமே இங்கிருக்கும் வேறுபாடாக கருதப்படுகிறது. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையகம் தழைக்குமாம். எனவே இங்கு ஆணும் பெண்ணும் எதிரெதிராக இருப்பது மட்டுமே ஆக சிறந்த அரசியலாக கருதப்படுகிறது. எனவே அதை உடைத்தால் மட்டுமே போதும், இந்த உலகத்தின் எந்த பாகுபாடும் ஆணும் பெண்ணும் பாகுபாடு இல்லாமல் சமமாக இருக்கலாம் என்றதே என்னுடைய பார்வை. எனவே காலை முதல் காலையில் கோலம் போடுவதில் தொடங்கி மாலை வீட்டுக்கதவை பூட்டும் வரையின் அனைத்து வேலையும் செய்துவிட்டு மூஞ்சியில் முகத்தில் ஒரே பொழிவுடன் அதே எந்த கவலையும் இல்லாமல் சோர்வுடன் வந்து தூங்கும் ஒவ்வொரு அம்மாவும் இன்று புதுமை பெண் தான். எனவே இங்கு நான் பதிவிடும்போது நிறைய நிறைய பதிவுகளை, நிறைய காணொழியை பார்த்தேன். அதில் ஒவ்வொன்றிலும் எங்களை போன்ற மாணவிகளை தவிர வீட்டில் இருப்பவர்களும் முனைவர்களும் அதிகமாக பதிவிட்டுள்ளார்கள். அது பார்க்க எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கிறது. இந்த வயதிலும் இவர்கள் தன் வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ என்ற சந்தேகம் இல்லாமல் இவ்வளவு பேர் பதிவிட்டிருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு மிக பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. எனவே அவர்களும் எங்களது புதுமை பெண் தான். இந்த காணொலியில் பதிவிட்டிருக்கும் தன் வெற்றியோ தோல்வியோ என்பதை பெரிதில் கொள்ளாமல் இந்த காணொலி பதிவிட்டிருக்கும் ஒவ்வொரு பெண்ணும் இந்த உலகத்தின் புதுமை பெண் தான். எனவே புதுமை பெண் என்பவர் ஏதோ ஒன்று சாதிக்க வேண்டும் என்பதில்லை. அவள் டெய்லியும் செய்வதையே சாதனையாக அவள் தினமும் செய்வதையே சாதனையாக செய்வதே இந்த உலகத்தின் ஒவ்வொரு புதுமை பெண் என்பதை.